ஹோமியோபதி அடிப்படை முதலுதவி தெரிந்து கொள்ளுங்கள். ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு விருப்பத்தொகை. ஹோமியோபதியில் நிறைய முதலுதவி விஷயங்கள் இருக்கு. இந்த அடிப்படையை ஒரு ஐந்து நாள் விருப்பத்தொகை வகுப்பு மூலியமாக உங்களுக்கு வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்பை நடத்துபவர் ஹோமியோபதி மருத்துவர் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள், மதுரை. இந்த வகுப்பில் நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா அஞ்சு நாள் தினமும் ஒரு மணி நேரம். முதல் நாள் இந்த ஹோமியோபதியுடைய வரலாறு, ஹிஸ்டரி மற்றும் அடிப்படை முதலுதவி மருந்துகளை நீங்க தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது நாள் மன ரீதியான பிரச்சனைகளுக்கு ஹோமியோபதியில என்ன முதலுதவி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மூன்றாவது நாள் வெளிப்பூச்சு முதலுதவி மருந்துகளை ஹோமியோபதியில என்னென்ன இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். நாலாவது நாள் மதர் டிஞ்சர் அப்படிங்கிற தாய் திரவ மருந்துகள் இருக்கிற முதலுதவி குறிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அஞ்சாவது நாள் கூட்டு மருந்துகள் அப்படிங்கிற முறையில அடிப்படை முதலுதவி விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்படி ஐந்து நாளில் ஹோமியோபதி மருத்துவத்தில் இருக்கும் அடிப்படை முதலுதவி மருத்துவத்தை மருந்துகளை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே நண்பர்கள் அதில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்க எவ்வளவு வேணாலும் செலுத்தி கலந்துக்கலாம். எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஹோமியோபதி அடிப்படை முதலுதவி வைத்திய முறைகளை, மருந்துகளை நீங்கள் தெரிந்து கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்கும் ஹோமியோபதி மருத்துவர் திரு பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். எனவே இந்த வகுப்பில் கலந்துக்குங்க. இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomic therapy dot ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர்ல ஹோமியோபதி அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் இருக்கும். அதுல நீங்க விருப்பத்தொகை செலுத்தி கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். ஒருவேளை இந்த வகுப்புல நீங்க கலந்துக்கிறதுனால உங்களுக்கு பல முதலுதவி குறிப்புகள் தெரிஞ்சுக்கும். தெரிஞ்சுக்கிறதுனால நீங்க உங்களையும் உங்களை சுத்தி இருக்கிறவங்களையும் நீங்க எமர்ஜென்சியில ஆபத்து காலங்கள்ல நீங்க காப்பாத்திக்கலாம். இந்த வகுப்பை வெப்சைட்ல மட்டும்தான் நீங்க ஆன்லைன் மூலமா மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். எனவே ஆன்லைன் மூலமாக பதிவு செய்து இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வகுப்பு ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
வாய்ப்புள்ள நண்பர்கள் இந்த நேரத்தில் இந்த நாளில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.